ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ரிக்ஷாக்காரனுடன் திணறிய சிவாஜியின் மூன்று நூறு நாள் படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் mgr நடிப்பில் உருவாகி வெளிவந்த படம்தான் ரிக்ஷாக்காரன். mgr, மஞ்சுளா, அசோகன், பத்மினி மற்றும் பலர் நடித்த படம். சத்யா மூவிஸ் ஆர் எம் வீரப்பன் தயாரித்த படம். ரிக்ஷாக்காரன் mgr உக்கு மிகப்பெரிய வெற்றி படம். வசூலில் மிகப்பெரிய சாதனை செய்தது. சென்னை தேவி பாரடைஸ் தியேட்டரில் நூற்றி முப்பது நாட்களும் மதுரை நியூ சினிமாவில் நூற்றி அறுபத்தி ஒரு நாட்களும் ஓடி வெள்ளி விழாவை தவறவிட்டது. படமும் ஜனரஞ்சகமான படம். காதல், மோதல், வீரம், சண்டை காட்சி என படம் விறுவிறுப்பாக செல்லும். ஏ, பி, சி ஆகிய மூன்று சென்டர்களிலும் அதிக வசூலுடன் ஓடிய படம். சி சென்டரில் மிகவும் நல்ல வசூலை பெற்ற படம். நகர்ப்புறங்களிலும் கிராமத்து தியேட்டர்களிலும் அடிக்கடி திரையிடப்பட்ட படம் ரிக்ஷாக்காரன். நல்ல படங்கள், நல்ல பாடல்கள் இடம்பெற்ற படம். இசை எம் எஸ் விஸ்வநாதன். அதே நேரம் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வெளிவந்த சிவாஜி படங்களில் மூன்று படங்கள் நூறு நாட்களை தாண்டி ஓடியது. ஒன்று குலமா குணமா, இரண்டு சவாலே சமாளி, மூன்று பாபு. இந்த மூன்று படங்களும் நூறு நாட்கள் ஓடினாலும் நல்ல படங்கள் தான். நல்ல கதை அம்சத்துடன் சிவாஜியின் நல்ல நடிப்பில் உருவான வெற்றி படங்கள் தான். இவற்றில் சவாலே சமாளி ஓரளவு கூடுதலாக நன்றாக ஓடிய படம். ஆனால் இந்த மூன்று படங்களின் வசூலும் பரவாயில்லை என்று சொன்னாலும் ரிக்ஷாக்காரன் படம் வசூலை பார்க்கும் பொழுது கிட்ட நிற்க முடியவில்லை. சிவாஜியின் மூன்று படங்களும் ஓரளவு வசூலை பெற்ற படங்கள்தான். ரிக்ஷாக்காரன் ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஹிட் படமாகையால் இந்த மூன்று படங்களும் நிற்க முடியாமல் திணறியது என்றே சொல்ல வேண்டும். பாடல்களிலும் ரிக்ஷாக்காரன் படத்தில் நல்ல பாடல்கள் இடம்பெற்றன. அழகிய தமிழ் மகள் இவள், அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு, கடலோரம் வாங்கிய காற்று, பம்பை உடுக்கு கட்டி போன்ற இனிமையான சூப்பர் ஹிட் பாடல்கள் படத்தின் வெற்றிக்கு உதவியது. மேலும் சண்டை காட்சிகளிலும் சிறப்பாக அமைந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நன்றாக ஓடிய படம் என்று நாம் சொல்லும் பொழுது ரிக்ஷாக்காரன் படமே முதலிடத்தை பிடிக்கிறது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.